கூப்பிட்டீங்கன்னா?
Madam, take your seat. இந்த ஆபீஸ்க்கு வந்த உடனே முதல்ல உங்க ரெண்டு பேரையும் தான் சந்திக்கணும்னு நினைச்சேன். மிஸ்டர் மணி, பேங்க்குக்கு செக்ஸ் எழுதுறது நீங்க தானே?
Yes sir.
எந்த கையால எழுதுவீங்க?
என்ன சார் கேள்வி?
எந்த கையால எழுதுவீங்க?
இந்த கையா.
அடே, கல்லு வச்ச செயின், மோதிரம் ரொம்ப பிரமாதமா இருக்கே. ஏது இது?
இது எங்க மாமனார் வீட்டுல கொடுத்தது.
மாமனார் வீட்டுல கொடுத்தாங்களா?
ஆமா,
அடே, கடுக்கன், தங்க சங்கிலி, ஓ புலிநகம், இது ஏது?
மாமியார் வீட்டுல கொடுத்தது.
மாமியார் வீட்டுல நிறைய சொத்து சேர்த்திருக்கீங்களே.
ஏதோ.
அடே, ரோலக்ஸ் வாட்சா? இது ஏது?
இது மனைவியை கொடுத்தது.
ஏய்யா, சொத்துக்கு கணக்கு கேட்டா மாமியார் பேரையும் மனைவி பேரையுமா சொல்றேன்? மிஸ்டர் மணி, ஒருத்தனுக்கு திடீர்னு பணம் வர்றதா இருந்தா ஒண்ணு திருடி இருக்கணும், இல்லாட்டி லஞ்சம் வாங்கி இருக்கணும். ஆமா, அந்த 10,000 ரூபாய் நீ தானே எடுத்த?
யார பார்த்து சார் இந்த கேள்வி கேக்குறீங்க? திடீர்னு ஆபீஸ்ல வந்துட்டா எதை வேணாலும் பேசுறது அர்த்தமா? என்ன மாதிரி ஒரு நாணயத்தை இந்த ஆபீஸ்ல யாருமே கிடையாது சார். திடீர்னு இப்படி பழி போட்டு பேசுறது ரொம்ப அநியாயம், அக்கிரமம். கையில நாலு காசு இருந்தா பொறுக்காத நம்ம ஆளுங்களுக்கு.
10,000 ரூபாய் யார் எடுத்தா?
சத்தியமா நான் தான் எடுத்தேன்.
எழுது எழுது. 10,000 ரூபாய் யார் எடுத்தா?
சத்தியமா நான் தான் எடுத்தேன்.
இதெல்லாம் எப்படி தெரிஞ்சதுன்னு ஆச்சரியமா இருக்குல்ல? வறுமையிலேயே வாடிக்கிட்டு இருந்த இவருக்கு இவ்வளவு சொத்து எப்படி சேர்ந்தது? சீட்டையே தொட்டு பார்க்காத என்ன ஜிம்கானா கிளப்ல சீட்டு விளையாண்டேன்னு இவன் சொன்னான். மிஸ் சாந்தி, இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறேன் தெரியுமா?
என்ன மன்னிச்சிருங்க சார், என்ன மன்னிச்சிருங்க. நான் புள்ள வீட்டுக்காரன் சார். இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா என் மானமே போயிடும் சார், என் மானமே.
Better you die than falling at somebody's feet. காலில் விழுந்துதான் காரியத்தை சாதிக்கணும்னு இருந்தா அதை விட சாகிறதே மேல். That is my principle. Get up. நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது. நீ எடுத்த பணத்தை மறுபடி நீதான் கட்டணும். Madam, you can go.
மிஸ்டர் மணி,
Yes sir.
இனிமே நீங்க உண்மையை தானே பேசுவீங்க?
ஆமா சார்.
லெட்ஜர்ல பேங்க் பேலன்ஸ் 6 லட்சம் ரூபான்னு எழுதிருக்கு. பேங்க்ல இருந்து வந்த ஸ்டேட்மெண்ட்ல 5 லட்சம் ரூபான்னு இருக்கு. லட்சம் ரூபாய் என்னாச்சு?
கொஞ்ச நாளைக்கு முன்னால நம்ம அருண் சார் இருக்காரு, அவர்தான் லட்ச ரூபாய்க்கு செக் எழுதி எடுத்துக்கிட்டு போனார் சார்.
நீங்களே போய் மிஸ்டர் அருணை வர சொல்லுங்க. ஏன் லட்சம் ரூபாய் குறையுது?
அது
கமான் கமான், ஏன் லட்சம் ரூபாய் குறையுது?
வந்து இந்த பணத்தை நான் தான் அப்பாவை கூட கேட்காம நித்யானந்த சித்தப்பாவுக்கு தற்காலிகமா கைமாத்தா கொடுத்திருக்கேன்.
யாருடைய பர்மிஷன் பேர்ல கொடுத்தீங்க?
அது வந்து
மிஸ்டர் அருண், இது ஒரு கிரிமினல் கேஸ். இதுக்கு உடனே உன்னை போலீஸ்ல ஒப்படைக்கணும். நீ என் சொந்தக்காரங்கிறதுனால உன்னை மன்னிக்கிறேன். இன்னும் 10 நாள் டைம் தர்றேன். அதுக்குள்ள லட்சம் ரூபாயை கொண்டு வந்து டேபிள்ல வைக்கணும். Do you understand? You can go.
No no, இது கிரிமினல் கேஸ். கம்பெனி பணத்தை எடுத்து சொந்தக்காரனுக்கு கொடுக்கிறது பெரிய தப்பு. அருணை சும்மா விடக்கூடாது. நோ நோ, இதெல்லாம் என்கரேஜ் பண்ணக்கூடாது. என்கரேஜ் பண்ண நம்ம பிசினஸ் என்ன ஆகுது? நீ போலீஸ்க்கு போன் பண்றது, அருணை அரெஸ்ட் பண்றது.
அருண் ரொம்ப நல்லவன், ஏதோ தவறுதல் அப்படி நடந்துட்டான். அவனை அரெஸ்ட் பண்ணா என் தங்கச்சி குடும்பமே தடுமாறி போயிடும்.
நோ நோ, இது பிசினஸ், இதுல சென்டிமெண்ட்க்கு இடம் கிடையாது. I am sorry, he must go to jail.
எந்த கையில என் தங்கச்சி கையை இணைச்சு தார வார்த்து கொடுத்தனோ அந்த கையில விலங்கு மாற்ற காட்சியை பார்க்கறதை விட நான் குருடனா போறதுமே. சார், உத்தமே ஒழுக்கமானவன் யோக்கியமானவன் என்ன அடிக்கடி புகழ்வீங்களே, அதுக்கு விலையா இல்லை, பிச்சையா கேட்கிறேன். எனக்காகவாவது அருணை மன்னிச்சிருங்க பிளீஸ்.
ஆல் ரைட், உனக்காக நான் அவனை மன்னிக்குது. பட் ஒன் கண்டிஷன், நாளையிலிருந்து அவன் வேலைக்கு வரக்கூடாது.
சார்,
இது என் ஆர்டர். நீ அவன் வீட்டுக்கு போவது, அருண் கிட்ட இருந்து ராஜினாமா கடிதம் வாங்கிட்டு வர.
நான் பணத்தை எடுத்து சொந்தத்துக்கு உபயோகப்படுத்திக்கல, எந்த வித தப்பான காரியத்துக்கு செலவு பண்ணல. ஒருத்தருக்கு கடன் கொடுத்தேன், நிச்சயம் பணம் திரும்பி வந்துடும். பல லட்சம் இந்த கம்பெனிக்கு சம்பாதிச்சு கொடுத்திருக்கேன். தற்காலிகமா ஒருத்தருக்கு கடன் கொடுத்தது தப்பா? விஷயம் அது இல்லப்பா. என்ன பழி வாங்கணுங்கிற வெறியில சாதாரண விஷயத்தை கூட மலையாக்குறான். உங்க எல்லாரையும் விட அவனை எனக்கு நல்லா தெரியும். அவன் ஒரு யானை மாதிரி, குறி வச்சவங்களை நசுக்காம விட மாட்டான்.
எங்க வந்த?
உன்னை பார்க்கதான்.
என்ன விஷயம்?
அதை எப்படி சொல்றதுன்னு தான் எனக்கு புரியல.
உனக்கு புரியாத விஷயம் கூட உலகத்துல இருக்கா? சரி சரி, விஷயத்தை சொல்லு.
உங்ககிட்ட இருந்து எனக்கு ஒரு கடிதம் வேணும்.
என்ன கடிதம்?
அந்த லட்ச ரூபாய் சம்பந்தமா.
ஓஹோ, புரியுது புரியுது. ஆபீஸ்ல இருந்து எடுத்த பணத்தை 10 நாள்ல திருப்பி தரேன்னு வாயால தானே சொன்னேன். அப்படி சொல்லலேன்னு பின்னாடி சொல்லிட்டா என்ன செய்யறதுங்கிறதுக்காக தவணை கடிதம் எழுதி வாங்க வந்தியா? இல்ல நான் செஞ்ச காரியத்துக்காக மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்க வந்தியா? கமான், உட்கார். எதுவா இருந்தாலும் சரி, உன் கையாலே எழுது, கையெழுத்து போடுறேன். அப்பா, அதோ பிரபு எழுதிக்கிட்டு இருக்கானே, அந்த கடிதம் தான் அவனுக்கு என் மேல உள்ள வெறுப்பினுடைய அளவுகோல். அது தவணை கடிதமா இருந்தா விரோதம் ஓரளவுக்கு இருக்குன்னு அர்த்தம். இல்ல மன்னிப்பு கேட்டுக்கிட்டதா சிரமப்படுத்தி எழுதியிருந்தா அளவு கடந்த விரோதம் இருக்குன்னு அர்த்தம். சபாஷ் பிரபு, சபாஷ். நான் யூகிச்சதுக்கு மேலேயே நீ நல்ல காரியம் செஞ்சிருக்க. அப்பா, பிரபு மனசுல இருக்கிறது வெறுப்போ விரோதமோ இல்லப்பா, தீராத பகையே இருக்கு. பிரபு எழுதி இருக்கிறது மன்னிப்பு கடிதமோ தவணை கடிதமோ இல்ல, ராஜினாமா கடிதம்.
என்னது, ராஜினாமா கடிதமா?
ஆமா நிர்மலா, என்கிட்ட வேலை செஞ்ச உங்க அண்ணன் மிஸ்டர் பிரபு என்னையே டிஸ்மிஸ் பண்ணிருக்கான். I am sorry, பண்ணிருக்காரு. பகையினுடைய ஆழம் இப்ப புரியுதா? பிரபு, இன்னைக்கு உன் வாழ்க்கையில பெரிய வெற்றி கிடைச்ச நாள்னு கொண்டாடு.
மிஸ்டர் அருண், பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. இது என்னுடைய முடிவல்ல, முதலாளியினுடைய முடிவு. ஒண்ணும் உன் பதவியை ராஜினாமா செய்யணும், இல்லாட்டி போனா நீ ஜெயிலுக்கு போகணும். நீ ஜெயிலுக்கு போக வேண்டாம், ராஜினாமா செய்யறதே
இது முதலாளியோட முடிவு இல்ல, உன்னோட முடிவு. பிரபு, ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்க, யானை விழுந்தா தவளை கூட ஏறி தாண்டா மிதிக்கும். ஆனா இந்த யானை எப்பவுமே விழுந்து கிடக்காது.
ஓஹோ, புதுசா வாங்கி அதை லாண்டில போட்டு எடுத்துட்டு வரீங்க. தேங்காய் பழம்லாம் என்னமோ குறைதே குறைதேன்னு பார்த்தாங்க, உங்க காதுல பூ குறையுது. இந்தாங்க வச்சுங்க.
மாமனாருக்கு எப்போ டமாஸ் தான்.
மாப்பிள என்னய்யா ரெண்டு பேருமே?
என்ன வாத்தியார?
இது கொஞ்சம் தாலி கட்டி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பேசாம இருங்க.
இவரு நம்ம ஊர் ஜல்திரங்க நாயுடுடைய மூத்த மருமக, வட்டாரத்துக்கே பெரிய மனுஷன்.
வணக்கம் வாத்தியாரே.
நமஸ்காரம்.
அவர் வாத்தியார் இல்லைங்க, வெண்ணெய் கடை வச்சிருக்காரு.
இருக்கட்டுமே, வெண்ண கடை வாத்தியாரு. இப்ப என்ன இப்ப?
ஆமா, கல்யாண செலவெல்லாம் யாரு பொறுப்பு?
நல்லா கேள்வி கேட்டப்பா. நமக்குள்ள என்ன இருக்கு இந்த வித்தியாசம் எல்லாம்? எல்லாம் அட்ஜஸ்ட் செய்துப்போம். ஆளுக்கு பாதிக்கு பாதி.
இத பாருங்க, இந்த பாதி மீதி எல்லாம் எனக்கு பிடிக்காதுங்க. பூரா செலவும் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் தான் சேர்ந்தது. அதானே நம்ம வழக்கம்.
நாங்களா வைக்கம் அந்த மைக்கிட்டு தான் மாத்தி தொலைங்களேன்.
என்னது மயக்கமா?
அப்படி சொல்லிதான் நமக்கு பைக்கம்.
ஏங்க உங்க பூர்வீகம் எது?
அப்படி கேள் நைனா, இந்த காசி மோட்டு பீஸ் கை பக்கம் மொட்டை தோட்டம்,
சுடுகாடா?
சோத்து கை பக்கம் டொம்மி குப்பம். டொம்மி குப்பம்.
என்னங்க இதெல்லாம்?
பம்டி அடிக்கிற மாதிரி இல்ல, அதான் நக்கலு. ரொம்ப பேசினா நட்டு கழின்றோம்.
என்னங்க இதுன்னு கேட்டீங்களே, எப்படி சரமாரியா வருது பாத்தீங்களா? இதெல்லாம் கேட்காதீங்க, விடுங்க.
நான் கேட்டது தப்பு தாங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. அந்த இடத்துல இருக்கிறவங்க எங்க அண்ணன் கிட்ட தொழிலாளிகளா இருக்காங்க. அவங்க கிட்ட பேசி பேசி இந்த பயக்கம் வயக்கம் நட்டு நக்கல்.
சரி விடுங்க. வேதகிரி, இந்த துணியை அவங்க கையில கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணு.
மாப்பிள இப்படி வாங்க. மாப்பிள, என் கால விழுந்து நமஸ்காரம் பண்ணி இத வாங்கிக்கிங்க.
சோமாரி நான் ஒதிப்ப வாண்டி.
எழுந்திருங்கயா. என்னங்கடா இது? ஆரம்பத்துல இருந்து உங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டியாவே இருக்குது. அவர் மாப்பிள்ளைய தானே காலில் விழுனாரு, நீ மாப்பிள்ளைக்கு அண்ணன். இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுன்னு வடக்கு வடக்குன்னு உழறிய.
எவனா மாப்பிள்ளை அண்ணங்காரன் அண்ணங்காரன் லுச்சாத்தனமா பேசாத. நான் தான கைத மாப்பிள்ள.
நீ கைதியா மாப்பிள்ளையா?
எட்டு உதைப்ப சுமாரா சோமாரி.
கைதுதான்.
ராதாவை கட்டு தரேன்னு சொல்லிட்டு இப்ப ஏமாத்த பாக்குறியா? ரவாலாடு ராதாவுக்கு நான் தாடா தாலி கட்ட போறேன்.
நமக்குள்ள ஏன் சண்டை? ஒத்துமையா போடுவோம். நான் ராதாவுக்கு தாலி கட்டுறேன், நீ ரவா லட்டுக்கு தாலி கட்டு.
டேய் டபாய்ஸ் நீ உன்னை சும்மா விட போறது இல்ல.
நல்லா தமாஷா இல்ல?
இத்தனை நாளா கமுக்கமா அமைக்க வச்சிருந்த ரகசியத்தை டா இப்போ ஓடிக்க போறேன். டாய் நித்யானந்தம், நான் தாண்டா ரவுடி ரங்க.
எவன்டா அவன்? நீயா ரவுடி ரங்க சாவல?
அட்வான்ஸ் வாங்கிட்டு செத்தாண்டா. ஐயா பிச்சா பார்த்து திபு திபுன்னு 5 மைல் ஓடனே ஞாபகம் தான் உனக்கு.
அதெல்லாம் அப்படா.
என்னடா செய்வ?
டாய், உன்னைய ஒதிப்பேன், உங்க அப்பனையும் ஒதிப்பேன். லுச்சாதனமா பேசாத.
கம்னரா பிளாடால கீசிடுவேன்.
யாருக்கிட்ட பொம்மை அடிக்க? கண்ணாடி வர உனக்கே கண்ணாடி மூஞ்சில எழுந்திருக்கும்.
ஐயோ ஐயோ அடிக்கிறானே அடிக்கிறானே.
சார் இருங்க சார். என்ன நீங்க ரவுடி ரங்கம் தான் பெரிய சோமாரி நினைச்சு நீங்க அவனோட பெரிய சோமாரியா இருக்கீங்களே நீங்க.
விடுங்க டாக்டர், அவனை விடுறது இல்ல. எதுக்கும் டாக்டர் பேக் கொண்டாங்க பின்னாடி.
ஐயா சார் இருங்க.
என்ன செஞ்சுட்டு இருக்க ரீட்டா?
நீங்க செகண்ட் பிரைஸ் தேர்ட் பிரைஸ் வாங்கின கோப்பைகள் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வருஷம் நீங்க வாங்க போற ஃபர்ஸ்ட் பிரைஸ் கோப்பையை தான் நான் இங்க வைக்க போறேன். மேல நம்ம வெட்டிங் போட்டோ.
I am sorry Rita, இந்த வருஷமா இவனுக்கு செகண்ட் பிரைஸ் தான்.
நீங்க என்ன சொல்றீங்க?
பிரகாஷ், அருண் கார் ரேஸ்ல கலந்துக்க போறான்.
யார் சொன்னது?
ரேஸ் கிளப் போர்டு சொல்லுது.
என்ன வளர்றீங்க?
இப்ப நான் ரேஸ் கிளப் போர்டு பார்த்துட்டு தான் வரேன் ரீட்டா. போட்டியில கலந்துக்க போறவங்க லிஸ்ட்ல அருண் பேர் தான் முதல்ல இருக்கு.
நோ நோ, நான் இதை நம்பவே மாட்டேன்.
நம்பலன்னா போர்டை வந்து பாரு.
ரீட்டா, இவன் சொன்னது மட்டும் உண்மையா இருந்தா வாடா போலாம்.
நமஸ்காரம், குட் மார்னிங்.
ஓகே வாங்கய்யா. எங்க இவ்வளவு தூரம்?
கார் ரேஸ் நடக்கிறது. வருஷா வருஷம் கார் ரேஸ் நடக்கும் போதெல்லாம் நம்ம ஆபீஸ்ல லீவ் வர்றது வழக்கம். இந்த வருஷம் எப்படியோ.
முன்ன அருண் இருந்தாரு, அவருக்காக லீவ் விட்டாங்க. இப்பதான் அவர் இல்லையே.
என்ன இருந்தாலும் மாஜி மேனேஜர் இல்லையா, அவரே ரேஸ்ல கலந்துக்கும் போது நாம ஆபீஸ்ல வேலை செஞ்சுட்டு இருந்தா எப்படி?
என்னையா சொல்ற? அருண் ரேஸ்ல கலந்துக்க போறாரா?
ஆமா சார், ரேஸ்ல கலந்துக்க போறவா லிஸ்ட்ல நம்ம அருண் பேர் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு.
My God, IP, நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஏன் சார், இந்த இன்ஃபர்மேஷன் பியூரோ எப்பாவது ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்கான்? அவ்வளவு உண்மை சார்.
இது மட்டும் உண்மையா இருந்தா என் தங்கச்சி வாழ்க்கையில மறுபடி புயல் அடிக்க ஆரம்பிச்சு.
நம்ப மாட்டேன்னு இப்ப என்னடா சொல்ற?
நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. டேய், முன் வச்ச கால பின் வச்சு எனக்கு பழக்கமே இல்லை. அருணுக்கு பயந்து இந்த போட்டியில வித்ரா வாங்கிக்கிறத விட நான் தூக்கு போட்டுட்டே சாகலாம்டா.
கோழை தாண்டா தற்கொலை பண்ணிக்குவான். தைரியம் உள்ளவன் எதிரிய கொலை பண்ணியாவது வெற்றியை தாண்டா சந்திப்பான்.
என்ன சொல்ற?
அருண் உயிரோட இருந்தா தானே இந்த போட்டியில நீ ஜெயிக்க முடியாது. பாதி ரேஸ்லயே ஆளை க்ளோஸ் பண்ணிட்டா.
வெரி குட் ஐடியா, நீ சொன்னது கரெக்ட். வின்னிங் போஸ்ட் வர்றதுக்குள்ள அவன் கார் மேல நம்ம காரை மோதி ஆளை தீத்தே கட்டிடுறான்.
ராஸ்கல்ஸ்.
யாரா? ஏய், யாரது?